செங்கத்தில் காரில் கடத்தி வரப்பட்ட 13 மூட்டை குட்கா கடத்திய நபரை அதிரடியாக கைது செய்த தனிப்படை காவல்துறையினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கரியமங்கலம் சுங்கசாவடியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட காரில் போதைப்பொருள் தடுப்பு தனிப்பிரிவு போலீசார் காரில் கடத்தி வரப்பட்ட 13 மூட்டை குட்கா பொருட்களை மடக்கி பிடித்த சம்பவம். பெங்களூரிலிருந்து செங்கம் வழியாக திருவண்ணாமலைக்கு காரில் கடத்தி வரப்பட்ட 13 மூட்டை குட்கா மற்றும் குலீப் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக போதைப்பொருள் தடுப்பு தனிப்பிரிவு மண்டல தலைவர் அஸ்ரகார் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போதை தடுப்பு பிரிவு தனி காவல்துறையினர் செங்கம் அடுத்த கரியமங்கலம் சுங்கசாவடியில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது பெங்களூரிலிருந்து செங்கம் வழியாக திண்டிவனம் சென்ற காரை மடக்கி சோதனை செய்தபோது ராஜ்பாபு என்பவர் காரில் சுமார் 13 மூட்டையில் கடத்தி வரப்பட்ட குட்கா மற்றும் குல்லி பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்தும் கடத்தலில் ஈடுபட்ட ராஜ்பாபுவை கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்து செங்கம் காவல் நிலையத்தில் போதை தடுப்பு தனிப்பிரிவு காவல்துறையினர் ஒப்படைத்தனர். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை கடத்திய ராஜ்பாபு மீது வழக்கு பதிவு செய்து செங்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் செய்தியாளர் மா. கலிமணி.